السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لا تمدن عينيك إلى ما متعنا به أزواجا منهم ولا تحزن عليهم واخفض جناحك للمؤمنين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதருடைய பணிவு எந்த அளவிற்கு இருக்க வேண்டும், அந்த பணிவினால் அந்த மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய உயர்வுகள் என்னென்ன என்பதை பற்றி உண்டான ஒரு தகவல்களை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான்: லா தமுத்தன்ன ஐனைக்க இலாமா மத்தஅனா பிஹி அஸ்வாஜம் மின்ஹும். அவர்களிலிருந்து சில வகுப்பினரை இவ்வுலகில் எவற்றை கொண்டு நாம் சுகம் அனுபவிக்க செய்து செய்கின்றோமோ அவற்றின்பால் நீர் உமது கண்களை நீட்டாதீர். வலா தஹசன் அலைஹிம், அவர்களுக்காக நீர் துக்கப்படவும் வேண்டாம். வஹஃபிது ஜனாஹக லில் முஃமினீன், ஆனால் உம் பணிவெனும் இறக்கையை முஃமின்கள் மீது இறக்குவீராக அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஃமின்களின் மீது பணிவோடு நடந்ததின் காரணத்தினால் அல்லாஹு தாலா எவ்வளவு மகத்தான உயர்வை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிறத வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, ஒரு பணிவு மனிதனுக்கு என்ன செய்கின்றது? எல்லா வகையிலும் உயர்வை தரக்கூடியதாக, எல்லா வகையிலும் கண்ணியத்தை வழங்கக்கூடியதாகவே இருக்கின்றது அப்படிங்கிறதுக்கு ஒரு வரலாற்று குறிப்பை நம்ம பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் அஹ்மத் என்ற நூலிலும் நசாஇ என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அனஸ் இப்னு மாலிக் ரலி ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, அன்சாரிகளின் குடும்பத்தார்களில் ஒரு குடும்பத்தாருக்கு ஒரு ஒட்டகம் இருந்துச்சு. அது முரண்டு பிடித்து கொண்டு கலைந்து இங்கு அங்குமாக சுற்றி கொண்டு இருந்தது. அதாவது ரொம்ப கலைந்த நிலைமையில என்ன செஞ்சு சுற்றி திரிந்து கொண்டிருந்தது. அந்த குடும்பத்தார்கள் அவர்களுக்கு சொந்தமான ஒரு தோட்டத்தில் என்ன செஞ்சாங்க, அது அதை வெளியே விடாம கட்டி போட்டு வச்சுட்டாங்க. அந்த ஒட்டகம் குறித்து மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த குடும்பத்தார்கள் என்ன செஞ்சாங்க, முறையிட்டாங்க. இப்படி ரொம்ப முரண்டு பிடிக்குது, ரொம்ப கலைந்து கொண்டு எந்த ஒன்றிற்கும் அடங்காமல் சுற்றி திரிகின்றது, அது இந்த மாதிரி நாங்கள் எங்களுடைய தோ இது தோட்டத்தில் என்ன செஞ்சிருக்கிறோம், கட்டி வைத்திருக்கின்றோம் என்பதாக சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களிடம் என்ன சொன்னாங்க, எழுங்கள், இன்னாரின் தோட்டத்திற்கு சென்று வருவோம் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியவுடன் தோழர்களும் தயாராகி தோழர்களோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அன்சாரி குடும்பத்தாரின் தோட்டத்திற்குள் நுழைந்து ஒட்டகம் இருக்கும் இடத்தை நோக்கி என்ன செய்றாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் நடந்தாங்க. அப்போது அந்த அன்சாரி குடும்பத்தார்கள் சொன்னாங்க, யார சொல்லல்லா யார சொல்லல்லா, அதன் அருகில் நீங்க செல்ல வேண்டாம், அது இப்போது நாயினுடைய குணத்திற்கு ஒப்பான நிலைமையில் அது இருந்து கொண்டிருக்கின்றது, ரொம்பவும் கோபத்தினுடைய நிலைமையில இப்படிப்பட்ட ஒரு குணம் படைத்த ஒரு நிலைமையில இருக்கின்றது, ஆகையினால் உங்களுக்கு ஏதேனும் தீங்கு விளைவித்து விடுமோ என்று நாங்கள் அஞ்சுறோம், அதனால நீங்க அதுக்கு அருகில நீங்க என்ன செய்யாதீங்க, போகாதீங்க என்பதாக அந்த ஒட்டகத்திற்கு சொந்தமான அந்த குடும்பத்தார்கள் சொல்றாங்க. அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு அது எந்த தீங்கையும் விளைவிக்காது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அந்த ஒட்டகம் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னோக்கி வந்து என்ன செஞ்சுச்சு, முழங்காலிட்டு சஜிதா சிரம் பணிந்த நிலைமையில ஒட்டகத்தின் அருகே என்ன செஞ்சு சிரம் பணியக்கூடியதாக இருந்துச்சு அந்த ஒட்டகம். ஒட்டகத்தின் அருகே வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனுடைய மூக்கணாங்கயிற்றை பிடித்து அந்த ஒட்டகத்தை தட்டி கொடுத்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அது முன்பு போல இயல்பாக செயல்படவும் தொடங்கிவிட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூக்கணாங்கயிறை பிடிச்சு தட்டி கொடுத்து அழகான முறையில செய்ததினுடைய அந்த விளைவாக அந்த ஒட்டகம் என்ன செய்கிறது, இயல்பாக முன்பு எப்படி இருந்ததோ அதே போல இயல்பாக செயல்பட தொடங்கக்கூடிய ஒரு நிலைமையில இந்த நில நிலைகளையெல்லாம் இந்த நிகழ்வுகளையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சஹாபா பெருமக்கள் பகுத்தறிவு இல்லாத இந்த ஒட்டகம் உங்களுக்கு சஜிதா செய்ததை கண்டோம். உண்மையில் உங்களுக்கு சஜிதா செய்ய அந்த ஒட்டகத்தை விட நாங்கள் அருகதை உள்ளவர்களாக இருக்கின்றோம் யா ரசூலுல்லாஹ் என்று சொன்னாங்க. அது கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எந்த ஒரு மனிதரும் இன்னொரு மனிதருக்கு சஜிதா செய்வது பொருத்தமான செயல் அல்ல. அல்லாஹ் அல்லாஹ் அல்லாத ஒருவருக்கு சிரவணக்கம் சஜிதா செய்யுமாறு நான் கட்டளையிடுவதாக இருந்தால் கணவருக்கு சஜிதா செய்யுமாறு மனைவிக்கு கட்டளையிட்டிருப்பேன். ஏனென்றால் ஒரு மனைவி தன் கணவனின் மீது அந்த அளவு கடமைப்பட்டிருக்கின்றாள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் அஹ்மது என்ற நூலிலும் நசாய் என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆக அன்பானவர்களை, இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, அவ்வளவு முரடு பிடித்த அந்த ஒட்டகம் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சிறந்த பண்பினால், சிறந்த குணத்தினால், அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த பணிவின் காரணத்தினால் தான் சிரம் பணிந்து என்ன செய்தது, அவர்களுக்கு தலை சாய்த்து முன்பு எப்படி இருந்ததோ அதே இயல்பான நிலைமைக்கு மாறியது என்பதாக நாம் என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஆக ஒரு மனிதருடைய பணிவின் மூலமாக அல்லாஹ் எவ்வளவு இஸ்ஸத்தை, கண்ணியத்தையும் உயர்வையும் வழங்குகின்றான் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அதைத்தான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலாவும் திருமறை வசனத்தின் மூலமாக உம் பணிவெனும் இறக்கையை முஃமின்கள் மீது இறக்குவீராக அப்படின்னு சொல்லி நபிகளை பார்த்து வல்ல அல்லாஹு தாலா குறிப்பிட்டது போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகில உலகத்திற்கு தலைவராக இருந்தாலும் அவர்களிடத்தில் இருந்த ஒரு சிறந்த பண்பு அந்த பணிவு என்பதுதான். அந்த பணிவின் மூலமாக உலகில் உள்ள எல்லாமே என்ன செய்கின்றது, அவர்களுக்கு அடிபணியக்கூடியதாக இருக்கின்றது இருந்தது என்பதை இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். ஆகவே அல்லாஹ்விற்காக நாம் பணிவை மேற்கொள்வோம், வாழ்வில் உயர்வை பெறுவோம். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட பாக்கியம் மிக்கவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.